Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, ரோஹிணி நட்சத்திரம். நேற்றைய தினம் மேஷ லக்கணம் பனிரெண்டில் சுக்கிரன், என்ன பலன் என்று பார்த்தோம். இந்த அமைப்புகளை சரிவர புரிந்து கொள்ள இன்னொரு சுலோகத்தையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அது நாணயத்தின் ஒரு பக்கம் என்று சொன்னால் இது மறுபக்கம். இரண்டும் இருந்தால்தான் முழுமை அடையும். இது என்ன? ஒருவருக்கு லக்கணம் மிதுன லக்கணம், இரண்டுக்கு உடையவன் சந்திரன். அவன் மிதுனத்துக்கு பனிரெண்டாம் வீட்டில் இருக்கிறான், அது ரிஷபம். எப்படி இருக்கும் பலன்? மேஷ லக்கணம், இரண்டுக்குடைய சுக்கிரன் உச்சம் பெற்றான். சம்பாதித்ததையெல்லாம் அனைவருக்கும் கொடுத்து மகிழ்ச்சி பெற்றான் என்று பார்த்தோம். இங்கும் அதேதான். மிதுன லக்கணம், இரண்டாம் இடம் கடகம், சந்திரன். அவன் மிதுனத்துக்கு பனிரெண்டில் அமர்ந்திருக்கிறான். அதே போன்றுதானே இருக்க வேண்டும், இருக்க முடியும் என்று ஆரம்பத்தில் நாம் கருதுவோம். மேலெழுந்த வாரியாக பார்க்கும்போது கருதுவோம். ஆனால் பலன் அப்படி அல்ல. சம்பாதிப்பான், நன்றாக ஆடம்பரமாக செலவு செய்வான். அன்று இரவே எல்லாவற்றையும் செலவு செய்து முடித்து விடுவான். அடுத்த நாள் டீ குடிக்க அடுத்தவரிடம் கையேந்துவான். இன்று சம்பாதிப்பான், சம்பாதித்ததை இன்றே இழப்பான். எல்லா கெட்ட வழிகளிலும் இழப்பான். அடுத்த நாள் காலையில் டீக்கு கூட காசு இல்லை, அடுத்தவனை எதிர்பார்ப்பான். என்ன ஒரு ஆச்சரியம்! லக்கணத்துக்கு இரண்டு கூடையவன் லக்கணத்துக்கு பனிரெண்டில் இருந்தால் அந்த இடம் பாவத்திற்கு பதினோராம் இடம், நன்றாக இருப்பான். அது உச்சம் பெற்ற காரணத்தால் நன்மையை செய்வான் என்று தானே பார்த்தோம். இங்கும் அதே கதைதானே. லக்கணம் மிதுனம், இரண்டாம் இடம் கடகம், சந்திரன். அவன் ரிஷபத்தில் அமர்ந்தான். ரிஷபத்தில் சந்திரன் உச்சம்.
அதே பலன் தானே நடக்க வேண்டும். அப்படி இல்லாமல் மாறி நடக்கிறது ஏன்? ஒரு கேள்வி. அன்பர்களே, இந்த இடத்தில் நாம் ஒரு விஷயத்தை நன்றாக கவனத்தில் கொள்ள வேண்டும். கடகம் சரவீடு. சரம் சரம் உபயம் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். சரவீடு, சரத்திற்கு பதினோராம் இடம் பாதகஸ்தானம். சரத்துக்கு பதினொன்று, சரத்துக்கு ஒன்பது, உபயத்துக்கு ஏழு பாதகஸ்தானங்கள். கடகத்துக்கு பதினோராம் இடம் ரிஷபம். உச்சம் பெற்றதாக இருந்தாலும் அது பாதகஸ்தானம். எனவே அனுபவிப்பான் அன்று மட்டும், கையேந்துவான் அடுத்த நாள். இதுவும் நடக்கும், அதுவும் நடக்கும். இப்போது தெளிவாக ஒன்றை உணர்வீர்கள். ஒரு நன்மை இருந்தால் கூட வேறு எந்த வகையிலாவது அது கெட்டு போயிருந்தால் அந்த கெட்டதும் நடக்கும், இந்த நல்லதும் நடக்கும். புரிந்து கொண்டீர்களா? இதுதான் ஜோதிடம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். எது நடந்தால் நல்லது, எது நடக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினீர்களோ அதை இன்று சாதிப்பீர்கள் உங்கள் பேச்சால். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய தினம் ஒரு வீண் அலைச்சல் காத்திருக்கிறது. ஒரு வீண் முயற்சி நீங்கள் செய்ய இருப்பதாக காட்டுகிறது. சற்று கவனம். மிதுன ராசி அன்பர்களே, யாரிடம் எப்படி பேச வேண்டும் இந்த கணக்கு நீங்கள் பிறப்பிலேயே அறிந்த ஒன்று. இன்றைய தினம் அந்த சிறப்பு இயல்பில் கூடுதல் கவனம் செலுத்தி ஒரு காரியத்தை நல்லபடியாக முடிப்பீர்கள். பேச வேண்டிய இடத்தில் பேச வேண்டிய பேச்சை பேசி வெற்றி. கடகராசி அன்பர்களே, லாபம் உண்டு. இந்த லாபத்தை அடுத்தவர் தயவு பெற்று நீங்கள் பெறுவதாக காட்டவில்லை. தனி ஒரு மனிதனாக நின்று சாதிப்பீர்கள், பெறுவீர்கள்.
சிம்ம ராசி அன்பர்களே, இன்று தொழில் சாணத்தில் ஒரு சறுக்கல் விரயம் தென்படுகிறது. கவனம் தேவை. கன்னிராசி அன்பர்களே, நல்ல லாபம் உண்டு மற்றும் உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்களின் ஆதரவும் கிடைக்கிறது. இவைகளுக்கெல்லாம் காரணம் பிரமாணப்படி விதிக்கப்பட்ட விதிப்படி நீங்கள் செயல்படுவதுதான். துலாம் ராசி அன்பர்களே, ஒரு புது முறையில் பணியாற்றி உச்சகட்ட லாபத்தை பெறுவீர்கள். நல்ல நாள் இந்த நாள். விருச்சக ராசி அன்பர்களே, தேர்வில் வெற்றி. ஒரு நல்ல ஒரு பதவிக்கு தகுதியான நபர் யார் என்ற ஒரு தேர்வு, அந்த தேர்வில் நீங்களும் கலந்து கொள்ளுகின்றீர்கள். உங்களுக்கே வெற்றி. நல்ல நாள். தனுசு ராசி அன்பர்களே, தேவையற்ற நபர்களால் உங்களது விரைவான பயணம் தடைபடும் நாளாக காட்டுகிறது. கவனம் வேண்டும். மகர ராசி அன்பர்களே, நல்ல புகழ் கிடைக்கும். எதனால்? நடக்க வேண்டிய ஒரு நல்ல காரியத்தை நீங்கள் திறம்பட நடத்தி முடிப்பதால் கிடைக்கும். நல்ல நாள். கும்பராசி அன்பர்களே, மனதிலே ஒரு வீண் சஞ்சலம் இன்று உங்களுக்கு ஏற்படும் மற்றும் சந்தேகமும் மனதில் ஒரு உறவில் விரிசலும் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இந்த நாள் நீங்கள் உங்களை அடக்கிக் கொள்ள வேண்டும். மீனராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள்.
உங்களுடைய ஒரு முயற்சி ஒன்றுக்கு பத்தாக நற்பலன்களை கொடுக்கும். நல்ல நாள் அன்பர்களே. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.